சாகச வீரர்கள் அவர்களை கரவொலி எழுப்பி உற்சாகப்படுத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வண்ணத்து பூச்சி போன்று அங்கே பாருங்கள், இரண்டு கைகளையும் அழகாக விரித்து சென்று கொண்டிருக்கின்றார்கள் எமது ரயில்வே பாதுகாப்பு படை வீரர்கள். அவர்களை கைத்தட்டி உற்சாகம். என்ன ஒரு அருமை. பாண்டியன் தலைமை காவலர் திருச்சிராப்பள்ளி.
உலக தமிழ் சொந்தங்களே, Trichy டைரியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ திருச்சி ரயில்வே கோட்டம் சார்பில் நாட்டின் 76வது குடியரசு தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டதுங்க. அந்த கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக ரயில்வே பாதுகாப்பு படை போலீசார் இருசக்கர வாகனத்தில் பல்வேறு சாகசங்களை செய்து காமிச்சாங்க. அந்த வீடியோ தொகுப்பு தான் தற்பொழுது பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஆதரவு தரும் அனைவருக்கும் நன்றிகள் பல. வாங்க வீடியோவை பார்க்கலாம்.
Commander is now reporting. Protection Special Force is being commanded by Shri Baldev Budhwar, Sub-Inspector, 5th Battalion RPSF. Second in command of the parade is Shri N. Saravanan, Sub-Inspector, Ariyalur. Second platoon is being commanded by Shri K. Sumalata, Sub-Inspector. The fourth platoon of students of Scouts and Guides, Kendriya.
Bullet ஷோவை வழிநடத்தி வந்து கொண்டிருப்பவர் எமது ரயில்வே பாதுகாப்பு படையின் உதவி ஆய்வாளர் திரு முரளிதாஸ், திரு டி செல்லத்துரை துணை உதவி ஆய்வாளர், திரு கண்ணன் தலைமை காவலர் நாகப்பட்டினம், திரு பிரபாகரன் தலைமை காவலர் திருச்சிராப்பள்ளி, திரு கார்த்திக் தலைமை காவலர் விழுப்புரம், திரு தங்கப்பாண்டியன் தலைமை காவலர் திருச்சிராப்பள்ளி, திரு அறிவழகன் தலைமை காவலர், திரு பிரபு காவலர் பொன்மலை, திரு ரமேஷ் காவலர் டீசல் ஓபி மற்றும் திரு டி.ஜி. மணிகண்டன் கான்ஸ்டபிள் தஞ்சாவூர். இதோ கால்களை தூக்கி கொண்டு கைகள் மட்டுமே பேலன்ஸ் செய்து கொண்டு உங்கள் கண் முன்னால் வந்து கொண்டிருக்கின்றார்கள் எமது ரயில்வே பாதுகாப்பு படையின் சாகச வீரர்கள். அவர்களை கரவொலி எழுப்பி உற்சாகப்படுத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அமர்ந்து ஒய்யாரமாக தூங்கிக் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். அவர் தூக்கத்தை நாம் கலைப்போமா? மீது அமர்ந்து வீட்டில் அருந்தக்கூடிய காஃபியை அழகாக சென்று கொண்டிருக்கின்றார் அருந்திக் கொண்டு. புல்லட்டின் மீது வண்ணத்து பூச்சி போன்று அமர்ந்து சென்று பைக்.